الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
மாத்துறாங்க. படிச்சுக்கிட்டு இருந்த பாட்டு நிப்பாட்டி விட்டு நபிகள் நாயகத்தை பாராட்டுற மாதிரி பாட்டு படிவோமே அப்படின்னு நினைத்து ஒரு பாட்டை எடுத்து விடுறாங்க. அந்த பாட்டுல ஒரு வரி வருது, ஒஃபீனா நபியும் யஅலமு மா ஃபீ கதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இதோ வந்து விட்டார் அப்படிங்கிறாங்க. என்ன வார்த்தை சொல்றாங்க? நாளைக்கு நடக்கிறத தெரியக்கூடிய நபி இறை தூதர் இதோ வருகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அந்த சிறுமிகள் பாடல் படிக்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் அவங்க சந்தோஷப்பட்டு, ஆமா எனக்கு நாளைக்கு எனக்கு தெரியும் அப்படி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? கோபம் கண்கள் சிவக்க பாய்ஹாலா நிறுத்துகிற வார்த்தை தக்கூலி பில்லத்தி தக்கூலி, முதல் சொன்ன பாட்டப்படி நாளை நடப்பது நான் அறிவேனா? நான் எப்படி அறிவேன்? நாளை நடப்பது அல்லாஹ்வுக்கு தெரியாது. நாளை நடப்பதை மனுஷன் எப்படி அறிய முடியும்? அடுத்த வினாடி நடப்பதை கூட என்னால் அறிய முடியாது. அதை இறைவன் யாருக்கும் தரவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுமிகளை எச்சரிக்கை செய்து பாட்டை மாற்றி பாட சொல்கிறார்கள். இது புகாரியில, முஸ்லீம்ல, இன்னும் ஏராளமான ஆதாரப்பூர்வமான Hadhees நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ரெக்கார்ட். என்ன வரும் இதுல? மனிதருக்குரிய சக்தி என்ன என்று கேட்டா கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது தெரிய முடியும், முதுகுக்கு பின்னாடி உள்ள தெரிய முடியாது. நபிகள் நாயகமும் அப்படித்தான். அதனாலதான் அல்லாஹ் திருமறையில சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்றான். எப்படி சொல்றான்? குல்லா கூலுலக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் என்னிடத்தில் இருக்கின்றன என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லை. வலா அஅலமுல் கைப், மறைவானதை நான் அறிய மாட்டேன், மறைவானது எனக்கு தெரியாது என்று நபியே மக்கள்கிட்ட போய் சொல்லு. Quran அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், நீ இறை தூதர்னு சொன்ன உடனே உனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சிடக்கூடாது. தெளிவா மக்கள்கிட்ட போய் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிவிடு. எனக்கு நாளைக்கு உனக்கு தெரியாதுன்னு சொல்லுது. இன்னும் அதோட நிறுத்திக்கல. குல் லவ் குன்து அலமுல் கைப் லஸ்தக்ஸர்து மினல் கைரி வமா மஸ்ஸனிய சூ. எனக்கு வந்து மறைவானது தெரியும் வைத்துக் கொண்டால் எனக்கு ஒரு தீங்கு வந்திருக்காது, நன்மைகளாக அள்ளிக்கொண்டே இருப்பேனே. எனக்கு தீங்கு வந்து இப்ப எனக்கு மறைவானது தெரியுங்க. இப்ப பின்னாடி உட்கார்ந்துட்டு வக்கீல் கத்தி எடுத்துட்டு குத்த வர்றா ஜமால், எனக்கு மறைவானது தெரியுங்க, முதுகுக்கு பின்னாடி ஒரு கத்தி தெரிஞ்ச எனக்கு குத்த வருமா? அவர் எப்ப கரெக்டா ஓம் போறதுக்கு நான் வந்துடுவேன், இதுலயே குத்துவார். மறைவானது தெரிஞ்ச நான் சாவுவேனா? இந்த மேடை வந்து இப்ப அஞ்சு நிமிஷத்துல கீழே விழுவ போகுதுன்னு எனக்கு முன்னாடி தெரியுது. உதாரணத்துக்கு இது விழுவ போன்னு வச்சுக்கிறீங்க, ஏதோ ஒரு காலில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுல ஏதோ பாம்பை சுட்டாங்க, வெடிக்க போகுதுன்னு வச்சுக்கிறீங்களா? எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே எனக்கு தெரிஞ்சா நான் பாட்டுக்கு இறங்கி போயிடுவேன். இப்ப இறங்கி போனேன். மறைவானது தெரிஞ்சா நான் சாவானா?
நபிகள் நாயகம் அப்படி கேட்கிறாங்க, ஏன்ப்பா மறைவான எனக்கு தெரிஞ்சா என்னை எவனா அடிச்சிருக்க இயலுமா, என்னை உழைச்சிருக்க இயலுமா, என்னை தாய் கூட போட்டு போய் தாய்க்கு போனாங்கள பிரச்சாரம் பண்ண ஒருத்தனா ஏத்துக்கிட்டானா? ஏத்துக்கிற மாட்டான்னு முன்னாடியே தெரிஞ்ச கோபம் இருந்திருக்கலாம்ல, போய் அடி வாங்கிட்டு வர்றது என்ன லாபம் அதுல? அப்ப இப்படி மறைவான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா என்னை அடிச்சிருக்க முடியாது, உழைச்சிருக்க முடியாது, என்னை கஷ்டப்படுத்திருக்க முடியாது, நான் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு வந்து சேர்ந்திருக்க தேவையும் இருந்திருக்காதப்பா. உங்களுக்கு ஏற்பட்ட தேவையெல்லாம் எனக்கு தானே ஏற்படுது, எனக்கு எப்படி மறைவானது தெரியும் என்று அந்த மக்களிடத்தை கேளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை Quran ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உத்தரவு போறான். என்ன விளங்குது? நபிகள் நாயகம் அவங்களா இருந்தாலும் மனிதர் மனிதர் தான். அந்த மாதிரியான ஆற்றலை அவன் தரவே இல்லை. எந்த ஆற்றலை? கண்ணுக்கு முன்னாடி உள்ள தெரியுமே தவிர பின்னாடி உள்ள தெரியாது. இதுதான் மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற ஆற்றல். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஷேக்னு ஒருத்தர் வர்றார், நம்ம சமுதாயத்தினுடைய அவலத்தை பாருங்க, முறியீடு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஷேகுமார்கள் வர்றாங்க, அவுலியாக்களுடைய வாரிசுகள் வர்றாங்க, சடப்பக்கீர்கள் வர்றாங்க. இந்த வர்றவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா, மகான் வந்துவிட்டார், என்ன செய்றீங்க? காலில் விழுவுறீங்க. விழுவுறீங்களா இல்லையா? மனுஷன் ஒருத்தர் வர்றாரு, மகான் நீங்க நினைத்துக் கொண்டு காலில் விழுவுறீங்க, நெத்தியை கொண்டு நிலத்துல வைக்கிறீங்க, அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க, அவருக்கு காணிக்கை செலுத்துறீங்க, தொட்டு தொட்டு பாக்குறீங்க, அவரை அது பார்க்கறதுல நம்ம பாவமெல்லாம் அழிஞ்சிருச்சு நினைக்கிறீங்க. சில ஊர்களில் காலையும் கழுவுகிறீர்கள், மகான் நினைத்துக் கொள்ளக்கூடியவர்களுடைய கால்களையும் என்ன செய்றீங்க? கழுவுகிறீர்கள். கேட்டா பக்குவப்பட்டுட்டாரு அவர், அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு, அவர்கிட்ட தொட்டா நமக்கு எல்லாம் சரியாயிரும் என்று நினைக்கிறீர்கள். இப்படி மார்க்கத்தில் உண்டாகும் என்ன மகானு? நீங்கள் யாரை மகான் என்று நினைக்கிறீர்களோ அவர் என்ன மகான நீங்க கண்டுட்டீங்க? என்ன கண்டீங்க? நீங்க எல்லாம் ஒரு வெள்ளை சட்டை போடுவீங்க, கருப்பு சட்டை போடுவீங்க, புழு சட்டை போடுவீங்க, அவர் பச்சை போட்டிருப்பாரு. வேற என்ன வித்தியாசம்? அது மகானுங்கிறதுக்கு ஒரு பச்சை சட்டை போட்டா மகான் ஆயிடுவாரா? என்ன பேரு அவர்கிட்ட கண்டுட்ட? தலைப்பை கட்டின மகான, தலைப்பை உங்களுக்கு கட்ட விடாதா? தாடி வச்ச மகானா, தாடி என்ன பெரிய பயங்கரமான வேலையாது, விட்டா வந்துட்டு போகுது. தாடி வைக்கிறதாண்டு ஒரு ஐம்பது வருஷம் தவறு செய்யணுமா? தாடி பெருசா வச்சிருந்தா மகான் ஆயிடுவாருங்க. எவனுக்கு வேணாலும் வரும் தாடி. தாடி வச்சா மகானு, தலைப்பா கட்டினா மகானு, கழுத்துல இருந்து தசிமணி பெருசா போட்டுட்டா மகானு, ஒன்றை நம்ம ஊர சட்டையோட அரை மீட்டர் அதிகமா போட்டா மகான், முழங்காலுக்கு மேல போட்டா சாதாரண மனுஷன், முழங்காலுக்கு கீழே போட்டா மகானா? அரை மீட்டர் துணியா மகான தீர்மானிக்குமா? நீங்க என்ன பண்றீங்க? நம்மள மாதிரி நான் ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும், மகான்கிறிய திங்கிறாரா இல்லையா? திங்கிறார். உன்னை விட ருசியா திங்கிறார். நான் பழைய திம்பேன், நீங்க திம்பீங்க. வீட்டுல என்ன இருக்கோ திம்போம். ஒரு ஏழை வீட்டுல கொடுத்தா சாப்பிடுவோம், எங்க வேணாலும் போவோம். நம்ம நாட்டை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம், நீங்க கட்டுப்படுத்திருக்கீங்க, நாங்க கட்டுப்படுத்திருக்கிறோம், எல்லாரும் கட்டுப்படுத்திருக்கிறோம்.
மகான் என்ன செய்யறாரு? வருவாரு. ஊர்லயே பெரிய பணக்காரன் யாரு? இவர் பக்குவப்பட்ட ஆளுங்க, நம்மளை பக்குவப்படுத்த வந்திருக்கிறாரு. இந்த ஆள் நாக்கு முறை பக்குவப்படுத்தல. ஊர்லயே பணக்கார வீட்டுல போய் தான் மகான் சாப்பிடுவாரு தவிர ஒரு குடிசையில் ஊர்ல மொத்த யார் யார் சொல்லுங்க, அவர் வீட்டுல போய் இந்த பழைய சொத்தை சாப்பிட்டு வரணும், அப்படி ஒரு மகான் எனக்கு காட்டுவேன். கோபம் மகான்கிற அவன் பணக்காரனையே தேடி தேடி போய் திங்கிறானே இந்த மகானா? அவர்களுக்கு காலையில் விழுவுறீங்க. எவ்வளவு பெரிய ஃப்ராட் பேரையும் பார்க்கணும். மகான்கிறீங்க. அவர்கள் நீங்க வந்து இந்த சேர்ல உட்கார்ந்துக்கிறீங்க, அவர் இந்த சேர்ல உட்கார்ற மகானு ஒரு முழத்துக்கு குஷன் இருக்கணும், அப்பதான் உட்காருவார். மகான் உட்கார்ற சேர் எப்படி இருக்கணும்? ஒரு முழத்துக்கு அந்த குஷன் வந்து அப்படி அமுங்கி அமுங்கி ஏறணும். அப்பதான் என்ன செய்வார்? மகான் உட்காருவார். வெறும் பாயில படுப்பீங்க, பாய் இல்லாமல் படுப்பீங்க, தேவைப்படுச்சுன்னா மகான் படுப்பாரா? மகானுக்கு என்ன வேணும்? ஏசி வேணும், வேறு விதமான பஞ்சு மெத்தைகள் வேணும், காலுக்கு நாலு தலவாணி, தலைக்கெட்டு தலவாணி வேணும். இதெல்லாம் இருந்தா தான் அவருக்கு தூக்கம் வரும். இதான் மகானா? என்ன மகான கண்டுட்டீங்க? மழை ஜலத்தை உங்களை போல சுமந்து கொண்டிருக்கிறார். சுமந்திருக்காரா இல்லையா? மகானை கூட்டிட்டு வா, ஒரு மகானை கொண்டு வாங்க. உங்க ஊர்ல மகான்கள் உண்டா? சேகுமார்கள், பீர்கள், முரீதுகள் உண்டா? புரியுதாங்க? இங்க இந்த டேபிள் இந்த சேரை உட்கார வைக்குவோம். இப்ப இந்த ரெண்டு லிட்டர் தண்ணியை கையில கொடுப்போம், வேற ஒண்ணும் செய்ய வேணாம். சாதாரண ரெண்டு லிட்டர் தண்ணியை கொடுத்துட்டு குடிப்ப குடிச்சு ஒண்ணுக்கு போக முடியாது. சுபு வரைக்கும் உட்காரு. சுபு வரைக்கும் குடிச்ச தண்ணியை வெளியேற்ற முடியலன்னா உன் கதி என்ன? எங்களை மாதிரி மீன் மணிவ, எங்களை மாதிரி தான் ஆடுவ. என்ன மகான் என்னத்தை கண்டுட்டீங்கிற? இவர் வந்து உங்களை பணக்காரனாக்குவாரா? இவர் உங்களுக்கு பிள்ளை தந்துருவாரா? இவர் உங்களுடைய கவலை தனக்குரிய அந்த உபாதையை தீர்த்துக் கொள்ள முடியுமா? குடிச்ச தண்ணியை வெளியேற்றாம இருக்க முடியாது. அல்ல ஒரு பத்து மணி நேரம் தண்ணி சொட்டு தண்ணி கிடையாது, உட்கார்ந்துரும் உட்கார வைங்க. தண்ணி கொடுக்காம சாப்பிடாம இருப்பாரா? என்னத்தான் நீங்க வந்துட்டு உங்க எல்லா வகையிலும் உங்களை மாதிரியே இருக்காரு. சில வகையில உங்களோட மட்டமா இருக்கிறார். சில வகையில தூங்கிறதுல சொகுசுல எல்லாத்திலையும் கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவரா இருக்கிறார். நான் கேட்கிறேன், மகான் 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 சொல்லக்கூடியவர்கள் வந்து தந்த மகானை யாராவது பார்த்திருக்கிறீர்களா? மகானை உட்கார்ந்து வேண்டியது, மக்களே வாருங்கள், ஆளுக்கு பத்தாயிரம் தர்றேன், இந்தாங்க இந்தாங்க, இப்படி தந்த ஒரு மகானை காட்டு. எல்லா மகானும் வாங்குற மகானை தான் இருக்கிறான். மகான் என்ன அர்த்தம்? மகான் சொல்லக்கூடியவன் எல்லாம் நம்மகிட்ட வாங்குறான். ஒரு மகானாச்சு குடுக்கிற மகான் இருக்கிறானா? உனக்கு உண்மையில ஆற்றல் இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கிறேன்? மக்களை எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, பாவமா இருக்கு உங்களை பார்த்தா, சாப்பாடு கஷ்டப்படுறீங்க, வேலை இல்லாம இருக்கிறீங்க, உங்க நிலையை பார்த்தா நான் ரொம்ப கவலைப்படுகிறேன், நான் என்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி வரக்கூடிய எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சம் ரூபாய் தரேன் வாங்க என்று கூப்பிட்டு ஒவ்வொரு லட்சம் ரூபாய் கொடு, நீ மகான் வச்சுக்கிறோம். பணக்காரனோடையா சந்திக்கிறது, அவன் கட்டுக்கட்டா கள்ள பணம் கருப்பு பணம் வச்சிருப்பான், ஹராமா சம்பாதிக்கலாம் இருக்கு, கவர்ல போட்டு போட்டு வாங்கிக்கிறது, ஏசிக்கார வந்து போயிடுறது. ஏன் மகானா? அப்ப இதெல்லாம் கவனிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாம் மனுஷன மகான் நம்பக்கூடாது. தஞ்சை மாவட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா சடப்பக்கின்னு ஒரு கூட்டம் வருவாங்க. நாங்க தஞ்சை மாவட்டத்தில் ஒரு ஏழு வருஷம் இருந்தாங்க. சடப்பக்கின்னு ஒரு கூட்டம். என்ன சடப்பக்கின்னு கேட்டா, அவங்க சாகுல் ஹமீது ஆண்டவருடைய வாரிசாவும். சடப்பக்கின்னு யாரு? சாகுல் ஹமீது ஆண்டவருடைய வாரிசு. சடப்பக்கிற்கு ஏன் இந்த பேரு காரணம் என்று கேட்டா, முடிகள் எல்லாம் அப்படி திப்பி திப்பியா போய் கரெக்டா பிடிச்சி தொங்க முடியாது. என்ன கண்ட ரெண்டு வருஷம் இருக்கு தலை, தலைக்கு என்ன வேட்டி ஒரு ரெண்டு வருஷமாச்சு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கோலத்துல குளிச்சு ஒரு ஆறு மாசம் இருக்கும். அந்த மாதிரியான நகை வெட்டி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இந்த மாதிரியான கோலத்துல வருவான ஒரு பத்து பேர். ஆடு மாடு கோழி குதிரை இருந்தா தாங்க நான் ஒரு ஆண்டு வாரிசு வந்துருக்கோம் கத்திட்டு வருவாங்க. ஆட்டை கொடுப்பாங்க. நான் கத்தி வந்து.